கோவையில் கோடை வெயிலில் பணியாற்றும் போக்குவரத்து காவலர்கள் குளு குளு ஏசி தலைக்கவசம் மாநகர ஆணையர் வழங்கினார். கோவையில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. போக்குவரத்து சிக்னல்களில் ஆங்காங்கே மேற்கூரை அமைத்தும் பல்வேறு இடங்களில் இலவச நீர்மோர், தர்பூசணி போன்ற பழம் வகைகள் பொதுமக்களுக்கு கொடுத்தும் வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அடுத்து போக்குவரத்து காவலர்களுக்கு கோடை வெயிலை சமாளிக்கும் வகையில் முதல் கட்டமாக முப்பத்தி ஆறு போக்குவரத்து காவலர்களுக்கு ஏசி தலைக்கவசங்களை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் வழங்கினார். ஏ தலைக்கவசத்தின் விலை பதினைந்தாயிரம் ரூபாய் என்றும் இதனை இரண்டு மணி நேரம் சார்ஜ் செய்தால் இரண்டு மணி நேரம் பயன்படுத்தலாம் என்றும் இது ஐந்து டிகிரி வெப்பநிலையை குறைக்கும் என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கூறும்போது, இந்த தலைக்கவசம் வெயில் காலத்தில் போக்குவரத்து காவலர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். வெள்ளலூர் பகுதியில் புதிதாக கட்டி வரக்கூடிய பேருந்து நிலையம் அருகே கடந்த பதினோராம் தேதி கை கால்கள் கட்டப்பட்டு ஆண் சடலம் மீட்கப்பட்ட சம்பவத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பாக நான்கு பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகர காவல்துறை சார்பாக போக்குவரத்து காவலர்களுக்கு குளிரூட்டப்பட்ட இந்த ஹெல்மெட் வந்து வழங்கப்பட்டிருக்கு தனியார் பங்களிப்போட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில். இது வந்து சுமார் எண்ணூற்றம்பது கிராம் எடையுடையது. ஒரு டூ ஹவர்ஸ் அதை சார்ஜ் பண்ணால் ஹெல்மெட்டை வியர் பண்ணும்போது வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதுலேருந்து ஒரு ஃபைவ் டிகிரிஸ் கம்மி பண்ணி அது கொடுக்கும். ஸோ இந்த வெயிலில் வந்து இந்த நிற்கக்கூடிய போக்குவரத்து காவலர்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
ஒரு ஹெல்மெட் எவ்வளோ சார்? மொத்தம் எத்தனை கொடுத்துருக்கீங்க? இன்னும் எவ்வளோ கொடுக்கணும்?
மொத்தம் முப்பத்தி ஆறு ஹெல்மெட் கொடுத்துருக்கோம். ஒரு helmet around fifty thousand rupees,
Sixty
fifty fifty fifteen fifteen thousand rupees cost ஆகுது.
fifteen.
ஸோ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து போக்குவரத்து காவலர்கள் அவங்களோட பணியிடத்தில் யூஸ் பண்ணுவாங்க.
அதே போல் ஹீட்ரு ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதில் கால தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி.
ஹீட்ரு ஆமாம், அதில் இருக்க இப்போ நமக்கு வந்து ஒன்றும் ஹீட்ரு தேவைப்படாது. பட் இங்கே வெளியில் இருக்கிற டெம்பரேச்சரோட ஒரு ஃபைவ் டிகிரி கம்மி பண்ணி கொடுக்கும்.
டூ ஹவர்ஸ் சார்ஜ் போடணும். அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் அது ஒர்க் ஆகும். மத்தியானம் போட்டு முடிச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து அவங்க போனதுக்கப்புறம் ஈவினிங் திருப்பி அடுத்த வரவங்க போட்டுக்கலாம். அது
எலக்ட்ரிக்கல் போட்டுக்கலாமா பேட்டரியா?
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கலில் சார்ஜ் போட்டுக்கலாம்.
சார், இரவு நேரத்தில் ரோந்து பணி அதிகரித்த மாதிரி பகல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் செயின் ஸ்நாச்சிங், பைக் தெஃப்ட்டு, அப்புறம் பகல் நேரத்திலும் சில இடங்களில் கொள்ளை நடப்பதா வந்து புகார்கள் வந்துட்டு இருக்கு. அதுக்கு தடுக்கிறதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை?
இது அதான் பீட் ஆஃபீஸர்ஸோட பொசிஷன், விசிபிள் பாயிண்டிங் பொசிஷனை வந்து இப்போ கொஞ்சம் டிசிஸ் எல்லாம் வந்து மாற்றிருக்காங்க. எஸ்பெஷலி அந்த சுந்தராபுரம் சைடில் தான் கொஞ்சம் நமக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்நாச்சிங் ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஸோ அதை மாற்றி போடுறதுனால இன்னும் கொஞ்சம் விசிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுவோம். அதே மாதிரி எல்லா கே ஸ்நாச்சிங் கேஸில் எக்ஸப்ட் இந்த கடைசியாக நடந்த சுந்தராபுரத்தை தவிர மற்ற எல்லா ஸ்நாச்சிங்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எல்லா குற்றவாளிகளும் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டை, விசிபிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறோம்.
சார், அந்த போத்தனூர் வழக்குல ஏதாச்சும் அப்டேட் இருக்கு?
வெள்ளலூர் பேருந்து நிலையம் போத்தனூர் வழக்கில் ஒரு மர்டர் கேஸ் நாலு பேர் கைது, அந்த அப்டேட்.
அந்த கொலை வழக்குல அப்டேட் இருக்கா சார்?
ஆமாம், இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்குங்க.
கை கால் கட்டி
அதில் அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போதை ஊசி போட்டதாக சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போ நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. விசரா ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் என்ன மாதிரியான இதுங்கிறத நம்மளால் சொல்ல முடியும்.
அக்யூஸ்டு போட்டோஸ்.
மர்டர் தானே சார்? கண்டிப்பாக.
மர்டர் தான், மர்டர் தான்.
நான் நாலு பேர் பிடிச்சி விசாரிச்சிருக்கோம் சார்.
ஆமாம், நாலு பேரை விசாரிச்சிருக்கோங்க.
Okay, thank you sir.
Thank you, thank you.